வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் இறையடி சேர்ந்தார். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமாச்சாரியா சுவாமிகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு இறையடி சேர்ந்தார். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே சிகிச்சை பலனின்றி காலமானார். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவை கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவையின் இருவழி கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் பயணிகள் எடுத்துச் செல்லும் பொதிகளின் நிறையளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனை பயணிகள் படகு நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
ஆகஸ்ட் 16 கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட காங்கேசன்துறை டு நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்ந்து வெற்றிகரமாக உங்கள் பேராதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் ஆகஸ்ட் கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட பொழுது நமது இருவழி கட்டணமாக 36,000 ரூபாய் நிர்ணயித்திருந்தோம். அதை மீண்டும் இந்த ஆண்டு பிப்ரவரி துவங்கும் பொழுது பருவநிலை காரணமாக நவம்பர் 8 பிப்ரவரி 21ஆம் தேதி வரை நிறுத்தி வைத்திருந்தோம். இந்த சேவை மீண்டும் துவங்கப்பட்ட பொழுது 36,000 30,000 குறைத்திருந்தோம். இன்று மீண்டும் ஒரு இந்த கோடைக்கால விஷயத்தை கருத்தில் கொண்டு அதிக மக்கள் பயணிக்க வேண்டும், இலங்கையை நிறைய பார்க்க வேண்டும், இலங்கை மக்களும் இந்தியாவில் உள்ள சுற்றுலா ஸ்தலங்களுக்கு வர வேண்டும். நிறைய கோவில்கள், ஆறுபடை வீடுகள் உள்ளது, நவக்கிரக கோயில்கள் உள்ளது, சிவாச்சாரியர்களுக்கான ஒரு 3 ஸ்தலங்கள், முக்கியமான ஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்களில் 3 ஸ்தலங்கள் தமிழகத்தில் உள்ளது. இது இல்லாமல் பர்ச்சேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, திருச்சி, மதுரை நிறைய இடங்கள் இருக்கிறதுனால இவங்க இந்த கோடை காலத்தில் இவங்களும் வந்து இருபுறமும் வந்து பயணிக்கணும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்தும் இந்த பயணிகள் இங்கே நிறைய வரணுங்கிறதுக்காக எங்களுடைய இருவழி கட்டணத்தை 30,000 28,000 குறைத்திருக்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இலவச பொதி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி 10 கிலோ கொடுத்துருந்தோம். அதை இப்போதைக்கு வந்து 22 கிலோவாக நாங்கள் அதிகரிச்சிருக்கிறோம். 7 கிலோ ஹேண்ட் லக்கேஜும் 15 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா செக்இன் லக்கேஜும் நம்ம வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருவழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பயணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேக்கேஜஸ் வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியா வரக்கூடியவங்களுக்கு ஒரு 7 பேக்கேஜ் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். 3 இரவு 4 நாட்கள், அது மாதிரி 4 இரவு 5 நாட்கள், 5 இரவு 6 நாட்கள், இந்த மாதிரி ஒரு 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பேக்கேஜ் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு 3 இரவு 4 நாள் தங்குற பேக்கேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நம்மளோட இலங்கையினுடைய மதிப்பில் வந்து 70,000 ரூபாய்க்கும், 4 இரவு 5 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபாயும், 5 இரவு 6 நாட்களுக்கு வந்து 1,05,000 ரூபாய் இலங்கை மணியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருவழி கட்டணம், அங்கே தங்கும் வசதி, போக்குவரத்து எல்லாம் சேர்த்து இந்த கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்கிறோம். இது ஒரு சுற்றுலா இருபக்கமும் மேம்படணும். மேலும் பயணிகளோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த தடவை வந்து கட்டணத்தை குறைச்சதோடு இல்லாமல் பொதியும் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் உங்களோட ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்தல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
உள்ளூராட்சி சபைகளில் தகுதியானவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகம் முருகேச சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் தகுதியானவர்களை வெற்றி பெற செய்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சேவைகளையும் நாங்கள் பெற்றுக் கொடுக்க வழி சமைப்போம் என சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான முருகேச சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
அப்ப அப்படியான ஊழல் மோசடிகளை அகற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் வேறொரு காழ்ப்புணர்வு எங்களுக்கு இல்லை. உள்ளூராட்சி தேர்தலில் கரைச்சி பிரதேச சபையை எடுத்தால் வடக்கு மாகாணத்திலே அதிகமான வரி வருமானம் உள்ள சபை கரைச்சி பிரதேச பிரதிநிதிகளாக எங்கள் தரப்பிலிருந்து செல்பவர்கள் மக்களுக்கு அர்ப்பணமாக செயலாற்றுவார்கள். அவர்கள் மக்கள் மத்தியில் இருப்பார்கள், மக்களுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள். அதான் முக்கியம். நீங்க கேட்கலாம், பொறுப்பு கூற நீங்க கேட்கலாம், என்ன சொல்றீங்க பொறுப்பு கூற சொல்லி சொல்லுங்க. இதுதான் உங்களிடம் நான் இந்த தேர்தலில் நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான முதலாவது காரணம். இன்னொரு காரணம் சொன்னால், இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் அலை அலையாக வாக்களித்து ஒரு பேரினவாத இனவாத கட்சி ஒன்றுக்கு ஜேவிபிக்கு வாக்களித்து யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்களது கட்சி சார்பாக அனுப்பியிருக்கிறோம்.
தமிழ் மக்களின் உரிமைகள் நிச்சயம் உறுதிப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகள் நிச்சயம் உறுதிப்படுத்தப்படும் எனவும் தேசிய ஒருமைப்பாட்டின் ஊடாகவே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தமையை தொடர்ந்து நடாத்தும் முதலாவது மே தின கூட்டம் கொழும்பு காலிமுகத்திடலில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், மக்கள் விடுதலை முன்னணியின் முக்கியஸ்தர்கள், ஏராளமான ஆதரவாளர்களின் பங்கேற்புடன் நேற்று இடம்பெற்றது. இந்த மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தேசிய ஒருமைப்பாடு அவசியமாகும். தேசிய ஒருமைப்பாடு இன்றி நாட்டில் முன்னோக்கி பயணிக்க முடியாது. தேசிய ஒருமைப்பாட்டிற்கான விருப்பை வடக்கு கிழக்கு மக்களும் எமக்கு வெளிப்படுத்தியுள்ளனர். அதன் காரணமாகவே அவர்களின் கட்சிகளை புறக்கணித்து எமக்கு வாக்களித்துள்ளனர். ஆகவே நாம் அந்த மக்களை கைவிடப் போவதில்லை. தமிழ் மக்களின் மொழி, காணி உரிமை, வாழும் உரிமை மற்றும் அவர்கள் இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவோம். நம்முடைய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் இந்த விடயங்கள் பூர்த்தியாக்கப்பட வேண்டும். பிளவுபடுத்தும் அரசியலை முடிவுறுத்தி ஒன்றிணைந்து அரசியலை உருவாக்கியுள்ளோம். அந்த அஸ்திவாரத்தை ஏற்படுத்தியுள்ளோம். இதுவே நாம் பெற்றுள்ள வெற்றியாகும். அத்துடன் பலமான அரசு சேவை அவசியமாகும். நாம் பலமான அரசு சேவையை உருவாக்குவோம். அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பையும் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளோம். நாட்டின் அரசியலில் பரிவர்த்தனை இடம்பெற்றுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாகியுள்ளது. அத்தகைய நாட்டை நாம் உருவாக்கியுள்ளோம். ஊழல் மோசடி ஆணைக்குழுவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாவர். அதற்கான அதிவாரம் இடப்பட்டுள்ளது. அதனை ஆணைக்குழு உரியவாறு நிறைவேற்றுகின்றது. சட்டத்துக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும். சர்வதேசத்தின் மத்தியில் வங்குரோத்து அடைந்த நாடாக வீழ்ச்சி கண்டிருந்தது. அதனை நாம் மாற்றியுள்ளோம். அதன் காரணமாக நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊழல் மோசடிகளற்ற நிர்வாகத்தை கொண்டு நடாத்த தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். எமக்கு வெளியே உள்ள சவால்கள் நிறைவடைந்துள்ளன. மாறாக எமது பக்கமே சவால் உள்ளது. சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். அந்த சவாலை எதிர்கொள்ள அணிதிரளுமாறு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நிறைவேற்றுத்துறை தேசிய மக்கள் சக்தியிடம் உள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்றங்கள், பிரதேச சபைகளும் தேசிய மக்கள் சக்தி வசமாக வேண்டும். அதன் ஊடாகவே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிகுந்ததாக இருந்தால் அபிவிருத்திகள் தடைப்படும்.
ප්‍රමුඛ කොටගෙන කටයුතු කරන්න පුළුවන් ආණ්ඩුවක් අපි හදලා තියෙනවා. ඒක ඕන රටකට. ඒ නිසා තමයි ජපන් රජය නතර කරපු ව්‍යාපෘති පටන් ගන්නවා. චීන රජය නතර කරපු ව්‍යාපෘති පටන් ගන්නවා. ඉන්දියානු රජය තව තවත් ආධාර ලබා දෙන්න එකඟතාවය පළමත් විධිමත්.
உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்க மக்கள் அணிதிரள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச அறைகூவல் விடுத்துள்ளார். நேற்று நுவரெலியா தலவாக்கலையில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என அனுர அரசாங்கம் உறுதியளித்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளதென எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. மின்சார கட்டணத்தை 33% குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியவர்கள் இன்று மக்களை ஏமாற்றுகின்றனர். எனவே இந்த அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை விடுப்பதற்காக உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். மக்களை எல்லா வழிகளிலும் ஏமாற்றி வரும் இந்த அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு உப்பை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களே இன்று ஆட்சி பீடத்தில் உள்ளனர். நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமலில் இல்லை. பாதாள குழுக்கள் சட்டத்தை கையில் எடுத்துள்ளன. வீட்டுக்குள்ளும் நடுத்தெருவிலும் கொலைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றத்துக்குள் கூட துப்பாக்கி சூடு நடாத்தப்படும் நிலைமை காணப்படுகிறது. தற்பொழுது காட்டாட்சியே நாட்டில் நிலவுகின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
වන්නේ රටේ ජනතාවට කියනවා එළඹෙන පළාත් පාලන මැතිවරණයේදී මේ ආණ්ඩුවට රතු එළියක් පත්තු කරන්නට සමගි ජන බලවේගය ජයග්‍රහණය කරවන්නට ඔබගේ සහාය ලබා දෙන්න. වරායේ බාන මිලටම තෙල් ටික දෙනවා කිව්වා රටේ ජනතාවට. වරායේ බාන මිලටම තෙල් ටික ලබා දෙන්නට බැරි වුණේ. එදා ඇමතිට කොමිස් කුට්ටියක් ගියාලු. නිලධාරීන්ට කොමිස් කුට්ටියක් ගියාලු. දූෂණය හොරකම වංචාව නිසාලු.
மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அடுத்த அரசாங்கத்தை உருவாக்கவல்ல பரம்பரிய அணிதிரட்ட ஒன்றிணையுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் ஏமாற்றத்தை பொறுத்தது போதும், இனி அதிலிருந்து எழுவோம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்றது. இந்த மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். உழைக்கும் வர்க்கத்தினர் மீது எமக்கு அளப்பெரிய நம்பிக்கை உள்ளது. அவர்களின் ஊடாகவே இந்த நாட்டை அபிவிருத்திக்கு இட்டு செல்ல நம்முடைய அரசாங்கத்தின் ஆட்சியில் கொண்டு செல்ல முடிந்தது. நம்முடைய நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்தையும் நம்முடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்து உலக சந்தையில் போட்டியாளர்களாக வேண்டும் என்பதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நோக்கமாக அமைந்தது. அதன் முதற்கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டில் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டார். ஆனால் அவற்றை தற்போதைய ஆளும் தரப்பினர் ஊழல் செய்ததாக விமர்சித்தனர்.
குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். பொய்யுரைத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கமாக அனுர அரசாங்கம் மாறியுள்ளது. உழைக்கும் வர்க்கத்தினரின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அவர்களை மறந்துள்ளது. அதே போன்று அவர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மறந்து அவர்களை கைவிட்டுள்ளது. அதே போன்று வரிகளை அதிகரித்துள்ளனர். இதன் காரணமாக உழைக்கும் வர்க்கத்தினர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவே எம்முடைய கட்சி உழைத்தது. நாம் பௌத்தர்கள் மாறாக இனவாதிகள் அல்ல. நம்முடைய கட்சி அனைத்து மதங்களின் உரிமையையும் பாதுகாக்கும் கட்சியாகும். இளைஞர் யுவதிகளின் புதிய பரம்பரைக்கேற்ற அரசியலை உருவாக்க நாம் தயார். எம்மை அரசாங்கம் அதிகம் தாக்குகின்றது. அதற்கு காரணம் எம்மை பார்த்து ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அஞ்சுகின்றது. காரணம், நாம் கொள்கை அடிப்படையிலான அரசியலை முன்னெடுத்து செல்கின்றோம். பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அவற்றை நிறைவேற்றுவதற்காக செயற்படுவதாக தெரியவில்லை. மின் கட்டணத்தை தேர்தலுக்கு பின்னர் கூட்ட உள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றோம். அடுத்த அரசாங்கத்தை உருவாக்க வல்ல பரம்பரையை அணிதிரட்ட ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். நம்முடைய கட்சி நாட்டை சேதப்படுத்தும் கட்சி அல்ல, மாறாக பயங்கரவாதத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ஆசியாவில் விரைவாக அபிவிருத்தி அடையும் நாடாக ஆக்கிய கட்சியே எம்முடைய கட்சி. அடுத்த ஜனாதிபதி எம்முடைய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார்கள் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
අපි විශ්වාස කරනවා මේ රටේ නිෂ්පාදනය කරන්න පුළුවන් හැම භාණ්ඩයක්ම අපේ රටේ නිෂ්පාදනය කරන්න ඕනේ කියලා. ඒ වගේම තමයි අපි ලංකාවේ පිහිටීමත් එක්ක ගෝලීය ආර්ථිකයට සේවා සපයන කේන්ද්‍රස්ථානයක් බවට මේ රට පරිවර්තනය කරන්න ඕනේ කියලා.
முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. உற்சவம் எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் கூட்டம் நடத்தப்பட்டது. பொங்கல் உற்சவ தினத்தில் ஆலய சூழலில் மருத்துவ சேவை, சுகாதார சேவை, முதலுதவி சேவை, நீர் சுகாதார சேவை, வர்த்தக நிலையங்களுக்கான உரிமம், பாதுகாப்பு, அனர்த்த முன்னாயத்த ஏற்பாடு, போக்குவரத்து சேவை, மின்சார சேவை முதலான விடயங்கள் முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் மேலதிக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். குணபாலன், உதவி மாவட்ட செயலாளர், கருத்துரைப்பற்ற பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், கருத்துரைப்பற்ற பிரதேச சபை செயலாளர், சுகாதார வைத்திய அதிகாரி, அரசு மற்றும் தனியார் போக்குவரத்து கழகத்தினர், மின்சார சபையினர், மாவட்ட மற்றும் பிரதேச கலாசார உத்தியோகஸ்தர்கள், கிராம சேவையாளர், பாதுகாப்பு படைப்பிரிவினர், ஆலய பரிபாலன சபையினர் என பலர் பங்கேற்றனர்.
ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் மேதின ஊர்வலம் நுவரெலியா மேபிள் ஷாமஸ் தோட்டத்தில் இடம்பெற்றது. ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் மேதின ஊர்வலமும் கூட்டமும் நுவரெலியா மேபிள் ஷாமஸ் தோட்டத்தில் உழைப்பும் உழைப்பு சாதனமும் உழைப்பவனுக்கே சொந்தமாக வேண்டும் எனும் தொனிப்பொருளில் நேற்று இடம்பெற்றது. சாமஸ் தேயிலை தொழிற்சாலைக்கு அருகாமையில் ஊர்வலம் ஆரம்பமாகி சாமஸ் ஆலயம் வரை சென்று கூட்டம் இடம்பெற்றது. இதில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் பொதுச் செயலாளர் ரா ஜீவன் ராஜேந்திரன் பங்கேற்றார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.